ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவராகிய ஏசப்பா, இன்றைய நாள், இன்று இந்த நிமிடத்தில் தாழ்மையுடன் நாங்கள் வந்து நிற்கிறோம். உம்முடைய பரிசுத்த கரத்திலிருந்து வேத புத்தகத்தையும் வசனம் எனும் சாவியையும் பெற்றுக்கொண்டோம். ஆனால் அதை சில நேரங்களில் பயன்படுத்த மறந்து விடுகிறோம். எங்கள் வாழ்வின் பாதையில் இன்றும் பல கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் முன்னேற முடியாமல், வழி தெரியாமல் கண்ணீரோடு நிற்கும் தருணங்களில் தேவனே, உம்முடைய வேத வார்த்தைகள் எங்களுக்கு ஒளியாய் இருக்கட்டும். அந்த சாவி எங்களுக்கு வெற்றியின் சாவியாக மாறட்டும். உம்மை பிடித்து கொண்டு பயணம் செய்ய கிருபை தாரும் அப்பா. எந்த தடையும், எந்த பயமும், எந்த தோல்வியும் எங்களை நிறுத்த முடியாதபடி உம்முடைய தயவால் எங்கள் பாதையை சீராக்கி நடத்தும். எங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு உமது வேத புத்தகம். இன்று முதல் தினமும் அதை வாசித்து உம்மிடத்தில் ஜெபித்து துதித்து எங்கள் வாழ்வில் மேன்மையடைய போகிறோம். எங்கள் முன் புதிய கதவுகளை திறக்கும் ஜீவனுள்ள தேவன் நீர் எங்களோடு இருப்பதால் அனைத்தும் இனி எங்களுக்கு வெற்றியே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.